மா இவ்வளோ நேரம் ஆட்டுக்கூட ஓடி ஓடி ஒரு வழி ஆயிட்டு இன்னைக்கு.
ம் அது ஏன் சொல்றேன், அது என்ன நீ எங்கெங்கேயும் ஓடிட்டு தா அந்த ஆட்டுக்கூடயே எப்பவுமே பின்னாடி வரு.
ம்
இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, எதை கண்டு பயந்துன்னு தெரியல, எங்கெங்கேயோ வேற வேற பக்கம் ஓடுது, நம்ம வீட்டுக்கு வர மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ் மூணு ஆடு இருக்குதுங்க. அந்த ரெண்டு ஆட்டை அவுத்துட்டு வரும்போது மூணாவது ஆடு எப்பவுமே கூட வந்துரு. ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்தது. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து ஊரே சுத்த வச்சிருக்குது சுகாசும் எங்கள் அம்மாவும்.
எனக்கு மட்டுமா எனக்கு மட்டுமா பார்த்தா அவங்க கொஞ்சம் என்னடாமா ஆடு பிடிக்க போன மாதிரி கான்னு பார்த்தா இந்த இந்த ஆட்டை துரத்திக்கிட்டே பாவம் எங்கெங்கேயோ ஓடிட்டு இருக்குது. அதை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது சுகாச.
ஆமாங்க, அதுவும் வெயில் வேற எங்கள் ஊர்லலாம் ரொம்ப மோசம். அதான் ஈரோடு மாவட்டத்துலேயே அதிகமாக தானே இருக்குது சுத்து. நீ உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ ரொம்பவுமே என்னால முடியல. இந்த மாடாட்டம் வித்து போட்டா கூட கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும் போல இருக்குது. அடங்க அப்பா.
தீனும் இல்லாமல் அப்புறம் இப்போ கையிலையும் முறஞ்சு புண்ணாயிருச்சு செவுத்துல,
அந்த குட்டி பிடிக்கிற கொடியாந்து போய் படான்னு செவுத்துல போய் ஆளாப்பழா கல்லுல நல்லா அடிச்சு கை
ரத்தமே வந்துருச்சு.
ரத்தம் ரெண்டு விரலுது. இன்னும் பாரு சாப்பிட சாப்பிடதான் வந்துட்டு இருக்குது.
ஆ ஐயோ, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த ஆட்டுக்குட்டி மாடெல்லாம் வித்தரலாமான்ட்டு இருக்குது. ப அப்புறம் முள்ளெல்லாம் ஏறி ஏறி இந்த வெயிலுக்கெல்லாம் ஆடு மாடே வச்சிருக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். காடு மாடெல்லாம் சுத்த வேண்டியதாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப ஊத்திரம் பண்ணுதுங்க. அந்த எப்பவுமே பின்னாடி போட்ட ஆட்டு வருங்க. அந்த ரெண்டு ஆட்டு பிடிச்சிட்டு அதை ஒன்றை மட்டும் சும்மா விட்டுருவாங்க தனியா. சரிப்பா ஏதோ ஒன்று ஒண்ணுமே இல்லை, ஏதோ ஒரு பில்லு கில்லு கடந்தா போய் பொறு பொறுக்கிட்டு இருக்குன்ட்டு அதை ஒன்றை மட்டும் சும்மா கழுத்துல போ கழுத்து போட்டு சுத்தி விட்டுருவோம். இந்த ரெண்டை மட்டும் கட்டிடுவோம்.
ம்
அந்த ரெண்டையும் அவுத்துட்டு வரும்போது அது ஆட்டோமேட்டிக்கா பொட்ட ஆட்டு பின்னாடி வரு. ஐயோ இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலைங்க. நின்றுட்டு எங்களை பார்த்துட்டு நின்றுட்டே கத்திக்கிட்டே இருக்குது. வீட்டுக்கே வர மாட்டேங்குது. எங்கே எங்கேயோ ஓடுது, எங்கே எங்கேயோ ஓடுது.
அந்த ஒரு ஆடு பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது ரொம்ப செல்ல பண்ணுது எங்களை.
அதுதான் அத்தான் சண்டை பண்ணுங்க. இப்போ ஓடி போய் பிடிக்கிற போது விசுக்குன்னு முட்டிட்டு ஓடி கை போய் படாருன்னு அழுங்காத பிடிச்சிடலான்னு டப்புன்னு பிடிக்கிற போய் அது அக்கட்ட ஓடிடுது. கை போய் நல்லா ஆளாப்பழா கல் சொர சொரன்னு இருக்கிறது போய் டிமீர்னு அடிச்சிடுதுங்க அன்ற கை.
அது முள்ளுக்குள்ளேயே தான் எகிரி எகிரி குதிச்சுட்டு ஓடுது. இரு வரேன் போட்டு விட்றேன்.
பாவ பைய பாவ சுகாசு ஆயா வரவே மாட்டேங்குது. எங்கெங்கேயும் ஓடுதுன்ட்டு அழுகிற மாதிரி கத்திட்டு சொல்லிட்டு இருக்குது பாவம்.
அது போய் முடுக்கு முடுக்குன்னு முடுக்கி கம்முன்னு விட்டுரு. இனிமே வந்தேன்னு வரலன்னு எங்கேயோ கத்திட்டே திரிட்டுன்னு விட்டுருவானு.
அது இவ்விடத்துக்கே நின்றுட்டே பாத்துருச்சு, உள்ள வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல.
அப்புறம் நிறைய பேர் வந்து இது யூனிஃபார்ம் சாரீ கட்டிக்கிறீங்க அப்படிங்கிறீங்க. இது மாற்றிட்டாங்க. ஏமா கலர் மாற்றிட்டாங்க.
ம்
இது பழசு, அதனால வீட்டில் இருக்கும்போது கட்டுறாங்க. நிறைய பேர் இன்னும் இது மாற்றலையா, இன்னும் வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறீங்க. அது வெயிலுக்கு நல்லா இருக்குன்ட்டு
அது யூனிஃபார்ம் எல்லாம் எப்பவோ மாத்திட்டாங்க. இது சரி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் சும்மா வீட்டுல இருக்கிறப்ப கட்டிக்கிறதுங்க, ரப் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
யூஸ் பண்ணிக்கிறாங்க. ம் கலரே சேஞ்ச் பண்ணிட்டாங்களே, ரோஸ் கலரு.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல் ரசம்.
வாங்க நண்பர்களே, ம் வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். கொத்தவங்காய் வேணா நல்லா இருக்குதுங்க.
அது எப்பவுமே கொஞ்சம் இப்போ வாங்குற எங்க பொ- பொண்ணுக்கு பிடிக்குங்கிறக்காக நான் ஏதோ ஒரு நாளைக்கு தான் வாங்குவேங்க.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ஆனா பிஞ்சு காயா இருந்தங்காட்டி பரவாயில்ல, நல்லா டேஸ்டா இருக்குது.
ம் சூப்பராக இருக்குது. நீ நீ வந்து அதாவது எங்கள் அம்மா எப்படி பெ எந்த ஊரில் பிறந்துச்சு, எத்தனை பேர் கூட பிறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனிமேல் வீடியோவாக வரும்.
ம்.
ஏம்மா இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ சொல்லு, சரியா?
ஆமாங்க. ம். ம்.
இப்போ வந்து நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லிடு ஒரு நாளைக்கு.
கேள்வி பதிலா? சரி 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 சரி.
இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீ எந்த ஊரில் பிறந்த அதை மட்டும் சொல்லு.
நான் வேப்பம்பாளையம்.
வேப்பமலையத்தில் பிறந்துருக்கிற.
ஆமா.
அப்புறம் கூட பிறந்தவங்க?
ரெண்டு அண்ணன் ஒரு அக்கா இப்ப இருக்கிறவங்க.
ஆ
இறந்து போனவங்க ஒரு அண்ணன் ஒரு அக்கா.
ஆமாம், மொத்தம் வந்து ஆறு பேருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறு பேர், எங்கள் அம்மாவோட சேர்ந்து ஆறு பேர். அதில் வந்து நாலு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இல்லை.
ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப பிறந்த பையன் வந்துங்க ஒரு அஞ்சு மாசம் இருந்துட்டுங்க. இப்படி மாலை நேரத்துல என்னமோ காத்தாட்டம் வந்ததுங்களாமா. அப்புறம் வீர்னு கத்துனதுதானாமா. அந்த பையன் இதாயிருச்சுங்க. ரொம்ப எங்க அப்பானா அழு அழுன்னு ரொம்ப வேதனைப்பட்டாருங்களாமா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பையன் தானா?
ஆமா. அதுக்கு அடுத்தது ஒரு பொண்ணுங்களாமா.
ஆ
அது எ- எட்டு மாசம் முடிஞ்சு ஒன்பது மாசம் ஆயிடுச்சுங்களாமா.
ம்
இப்படி விட்டா திண்ணையெல்லாம் புடிச்சு எந்திரிச்சு நின்னுட்டு விளையாடுமாமா.
ஆனால் அது ஆயா சொல்லிக்குதங்கிட்ட செவ செவ செவன்னு இருப்பாங்களாமா ரெண்டு பேருமே, அழகா இருப்பாங்களாமா.
வெள்ளை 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 வெள்ளைன்னு இருப்பாங்களாமா. கண்ணு வந்து மொட்டு மாதிரி இருக்குமாமா, மை கண்ணு மாதிரி.
எங்கள் ஆயாவுக்கே அப்படித்தான் இருக்கு பார்த்தா லைட்டா.
அப்புறம் அதனால வந்து அவ்வளவு அழகா இருந்தாங்களாமா. அந்த பையன் கூட மூணு மாசமா அஞ்சு மாசத்துலயே இறந்துருச்சுங்க. அஞ்சு மாசம் மூணு மாசத்துக்கு மேலேங்க மேக்சிமம் அஞ்சு மாசத்துக்கு பக்கமா இப்படி மாலை நேரத்துல வெளியில கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிற போது இப்படி என்னமோ காத்து சூற சூற சூறக்காத்து மாதிரி வந்ததுங்களாமா. அப்புறம் வீர்னு கத்துச்சாமா அப்படின்னு எங்க அம்மா சொன்ன ஞாபகம் இருக்குதுங்க. அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பானா ரொம்ப வருத்தப்பட்டு அழு அழுன்னு அழுது வ- அது ஒரு மாதிரி ஆயிட்டாருங்களாமா டல்லா. அப்புறம் மறுபடியும் ஒரு பெ- பெண் குழந்தை பிறந்தா அது ஏ எட்டு முடிஞ்சு ஒன்பது மாசம் இப்படி திண்ணையெல்லாம் புடிச்சு எந்திரிச்சு நின்னுக்குமாமா, உட்காந்துக்குமாமா, நல்லா விளையாடிட்டு இருக்குமாமா. அதுவும் அப்படித்தான் திடீர்னு என்னாச்சாங்கன்னு இறந்துருச்சாமா.
ஆனால் எங்கள் ஆயா பாவம் எல்லாத்தையும் தாங்கி வந்து எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கி வந்து பரவாயில்ல.
ம். அப்புறம் மூணா மூணாவது எங்க பெரிய அண்ணன் பிறந்த போது ம், பெரிய அண்ணனுக்கு மூக்கு குத்துனாங்களாமா.
ம் ஆமாம், அந்த மாதிரி தான் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூ அதாவது ரெண்டு குழந்தை முதல்ல இதாயிடுச்சுன்னா அப்புறம் மூணாவது பிறக்கிற குழந்தைக்கு மூக்கு குத்திட்டு இது பண்ணணுமாமா. அது ஒரு எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ கூட ஒரு பையன் எங்கள் ஊரில் அப்படித்தான் இருக்குது, மூக்கு குத்தி இருக்கும். அப்புறம் அவங்க பேரெல்லாம் சொல்லு.
ம், ப- பெரிய அண்ணன் பேரு பழனிசாமி.
ஆ
பழனி பழனி மலைக்கு எடுத்துட்டு போய் முடி எடுத்தது.
ஆ அது எப்படி சொல்லு, அதைய எத்தனாவது வரைக்கும் முடி வளர்த்துனாங்கன்னு கேளுங்க.
அங்கேயே
மொட்டை அடிக்கிறதுக்கு
அது முடி வந்துங்க இது இவ்வளவு வரையிலும் தொங்குங்க.
ஜடா போட்டு விடுவாங்களாமாங்க.
ஜடப்போ அவ்வளோ முடி தொங்குங்களாமா. எனக்கு தெரியாதுங்க, நானெல்லாம் இப்ப பிறக்கல, எங்க ஆயா சொல்லியிருக்குது.
ஆ எங்கிட்டையும் சொல்லுவாங்க.
இவ்வளவு முடி தொங்குங்களாமா. பழனி மலையில் போய் தான் பேர் வைக்கோன்றுச்சுங்களாமா எங்க அப்பா.
ம்
இங்க அப்புறம் வருஷ கணக்குலயுமே ஆகி போச்சுங்களாமா, வைக்கவே இல்லையாமா. அப்புறம் பழனி மலைக்கு எடுத்துட்டு போய் முடி எடுத்து பழனிசாமின்னு பேர் வச்சுட்டு வந்தேன் அப்படிங்களாமா எங்க அப்பா.
ம்
அப்புறம் எங்க எங்க அக்காவுக்கு அப்படியெல்லாம் எங்கேயும் போகல, வீட்லயே சகுந்தலான்னு வச்சுட்டாங்க.
ம்
எங்க வெள்ளிங்கிரிக்கு வந்து ரெண்டாவது அண்ணனுக்கு வந்து எங்க அக்காவுக்கு அப்புறம் அந்த அந்த அண்ணன் அதை வெள்ளிங்கிரி மலைக்கே எடுத்துட்டு போயிங்க.
ம். ம்.
வெள்ளிங்கிரி மலையில ரொம்ப கஷ்டங்கிறாங்க. பச்சை குழந்தைய அங்கேயே எடுத்துட்டு போய் எங்க அப்பா பேர் வச்சுட்டு முடி எடுத்து வெள்ளிங்கிரின்னு பேர் வச்சுட்டாருங்க.
ம். ம். அப்புறம் மூணாவது?
அப்புறம் அப்புறம் நாலாவது நாலாவது நான் பா பா எனக்கு
ஆ நாலாவது. ஆ. பெரியம்மா சொல்லு.
பெரியம்மா ரெண்டாவது
சகுந்தலா. ஆ சகுந்தலா வெள்ளிங்கிரி.
பெரிய அண்ணனுக்கு அப்புறம் பெரியம்மா.
ஆ ஆ.
பெரியம்மா உனக்கு தான் பெரியம்மா, எனக்கு அக்கா. எங்க அண்ணனுக்கு அப்புறம் அக்கா, அக்காவுக்கு அப்புறம் வெள்ளிங்கிரி, வெள்ளிங்கிரிக்கு அப்புறம் நானு.
ஆ ஆ. ம். ம்.
இந்த எனக்கு நான் பிறந்ததுக்கு எங்க அப்பா அத்தனை சந்தோஷப்பட்டுச்சாமா. இந்த கல்கண்டெல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையாம்மா.
ம்.
நான் பிறந்ததுக்கு தான் கல்கண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து குடிச்சாமா. வேப்பமரத்துல இருக்கிறவங்க அதை தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்.
பையன் பிறந்ததுக்கெல்லாம் கூட ரங்கப்பா ஒண்ணுமே வாங்கிட்டு வரல, கடைசியா இந்த பானு இந்த இந்த புள்ள பிறந்ததுக்கு அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி பேசுவாங்க.
ம்.
இந்த புள்ள பிறந்ததுக்கு போய் கல்கண்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குது அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
என்ற மேலதான் நான் ரொம்ப பாசம் வச்சிருந்துச்சுங்க. எனக்கு வந்து எங்க பாட்டி ஞாபகமா ராமாயான்னு பேர் வச்சிருக்குதுங்க நண்பர்களே.
ம்.
அப்புறம் பானுமதின்னு வச்ச வேற நினைச்சிருச்சுங்க. அந்த ராமாயால விட்டுட்டாங்க.
நாம வாரு தாத்தா நாயா பேர் சொல்லு முதல்ல, அதை சொல்லவே இல்லை.
எங்க அப்பா பேர் வந்துங்க காரமடை ரங்க ரங்கநாதர். எங்க எங்க தாத்தா வந்து ரொம்ப காரமடை ரங்கநாதருடைய பக்தருங்க.
ரங்கநாதர் பக்தர்.
அவர் இறந்த போது கூட நான் சொன்னேனுங்களா, பெருமாள் கூடவே வந்து இப்படி இடுகாட்டுல வந்து இப்படி மூணு ரவுண்டு போட்டுச்சுன்னு சொன்னேனுங்களா.
ம். ம்.
அவர் வந்து நம்ம மகனுக்கு ரங்கசாமின்னு வைக்கணும்னு சொல்லி காரமடை ரங்கநாதருடைய பேர் ரங்கசாமின்னு வச்சிருக்கிறாருங்க.
ம்.
எங்க எங்க அப்பச்சி வந்து எங்க அம்மாவுக்கு செல்லம்மாள், செல்லம்மாள்னு பேர் வச்சிருக்கு.
செல்லம்மாள்.
தேவாயாள்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருங்க எங்க அம்மாவுக்கு.
ம்.
தேவா தேவான்னு கூப்பிடுவாங்க.
ஆமா.
செல்லம்மாள் விட்டுருவாங்க, தேவான்னு தான் கூப்பிடுவாங்க.
இப்போ வந்து இவங்க நாலு பேர் தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கேள்வி வந்து முடிஞ்சது.
ம்.
வேப்பம்பாளையத்துல பிறந்துருக்குறாங்க ஆறு பேர். ஆனா அதுல ரெண்டு.